வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டினோடாக நாங்கள் பார்க்க போகிற விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த கிரிந்தி எல்லா நீர்வீழ்ச்சியை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். கிரிந்தி நீர்வீழ்ச்சியானது 116 மீட்டர் உயரமுள்ள அழகிய நீர்வீழ்ச்சியாகவும் காணப்படுகிறது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த கிரிந்தி நீர்வீழ்ச்சியானது வந்து இகழுவார முகலான வனப்பகுதியில் வந்து அருவி அடைகிறது அப்படின்னு சொல்லலாம். அங்கிருந்து வந்து தெனவக்க ஆற்றின் ஊடாக வந்து பம்பரக்கொடுவ மலைக்காட்டில் வந்து கலுகங்கை ஆற்றுக்கு வடிகால் செல்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். நீர்வீழ்ச்சியின் அடிவாரத்தில் வந்து தியாக்துவாலா என்ற ஆழமான குளம் உள்ளது அப்படின்னு கூட சொல்லலாம். காட்டுப்பன்றிகள், நாகப்பாம்புகள், குரங்குகள் மற்றும் ஊர்வன மற்ற தாவரங்கள் மற்றும் விலங்குகள் வாழும் காடுகளால் வந்து சூழப்பட்டது அப்படின்னு கூட சொல்லலாம். உள்ளூர் கிராமவாசிகள் கல் படிக்கட்டுகளின் ஒரு விமானம் குளத்தின் அடிப்பகுதிக்கு வந்து செல்கிறது. அங்கு வந்து ஒரு புதையல் பெட்டி மறைக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் வந்து வறட்சியின் போது வந்து நீர் அருவியாகிறது. மேலும் இதுவரை வந்து புதையல் எதுவுமே கண்டுபிடிக்கப்படவில்லை அப்படின்னு கூட சொல்லலாம். புராணத்தின்படி இந்த இடம் வந்து ஆரம்பத்தில் வந்து குஸ்தாபிடியா என்று அழைக்கப்பட்டதாகவும், அதாவது அரிப்பு என்று பொருள், அரிப்பு தோலுடன் வந்து ஒரு மன்னர் வந்து ஒரு காலத்தில் வந்து அங்கு வாழ்ந்தாராம். அது மட்டும் இல்லாமல் கலோவின் அன்று நீர்வீழ்ச்சிக்கு வந்து அருகில் மனித குரல்கள் வந்து கேட்கப்படுவதாகவும், இரவில் வந்து நீர்வீழ்ச்சியின் மீது வந்து நெருப்பு பந்துகள் வந்து காணப்படுவதாகவும் உள்ளூர்வாசிகள் வந்து கூறுகிறார்கள். கிரிந்தி நீர்வீழ்ச்சியை வந்து அடைய ரத்னபுரி பெல்மட்டுல நெடுஞ்சாலை பின்தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இடப்புறம் வந்து குட்டப்பேட்டை சாலையில் வந்து 5 கிலோமீட்டர் தூரம் செல்லணும் அப்படின்னு சொல்லலாம்.
இன்றைய தினம் வந்து கிரிந்தியல நீர்வீழ்ச்சியை பற்றி பார்த்திருந்தேன். மற்றும் ஒரு கிறிஸ்டினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.